இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்து நான் அந்த எடுபட்ட பையன் எப்படி அசைச்சான் அவனை விளக்க மாத்தாலே அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு கோவத்தில் நின்று கத்திட்டு இருக்க, ஏட்டி நீ வாட்டுக்கு இப்படி எதுவும் பண்ணி தொலைச்சிடாத, வெளியில் போய் நீ இப்படி எதுவும் பண்ணனா நம்ம குடும்பமானம் தான் போகும் அப்படின்னு சொல்ல, அதுக்காக அவனை அப்படியே விட சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, வேற என்ன பண்ணுறது, குடும்பம் ஒற்றுமையாக இருக்கோன்னா சில விஷயங்களை மறைச்சு தான் ஆகணும். இதை நீ வந்துட்டு உங்கள் அண்ணன்கிட்டே பரணிக்கிட்டே சொல்லி தொலைச்சிடாத, பிறகு உங்கள் அண்ணன் அவனை வெட்டிட்டு தான் மறு வேலை பாப்பா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவனை வெட்டி கூறு போட்டுறாத எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்ல, அதனால தண்டி சொல்கிறேன், முதல்ல நீ ரத்னா கிட்டே போய் சொல்லு, இதை யாருக்கிட்டே சொல்ல வேணாம், நம்ம நாலு பேருக்கு மட்டுமே இது தெரிஞ்சதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல, எப்படி மாமா அவங்கள விட சொல்றீங்க, அவன் பண்ண வேலைக்கு எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது, சை இப்படி அசிங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கானே குடும்பத்தில் அப்படின்னு சொல்ல, வேற என்ன பண்ணி தொலைய, இது மட்டும் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா அவர்தான் குடும்பமே ரெண்டா போயிரும், குடும்பம் ஒன்றா இருக்கிறதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, என் அன்னைக்கிட்ட வந்து நான் எதுவுமே மறைச்சது கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு சொல்ல, மறைச்சு தாண்டி ஆகணும், எல்லாத்தையும் எதுக்கு எடுத்தாலும் சொல்லிட முடியாது, சில விஷயத்தை மறைச்சு தான் ஆகணும், வெல வெலன்னு பேசாமல் முதல்ல அவகிட்ட போய் பேசுப்போ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுட்டு முத்துமாண்டி போட்டு முறைச்ச மணிக்கு நின்றுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு சவுந்தரபாண்டி ஐயோ கால் வலிக்கே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்க, பாக்கி வந்துட்டு வெளியில போறதுக்காக வர்றாங்க. ஏட்டி எங்கடி போற, என்ன இன்ப சுற்றுலாவா அப்படின்னு கேட்க, ஆமா ஆமா இன்ப சுற்றுலா போயிட்டாலும் ஆ வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் வாங்க போறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நீ எங்கே போய் வேணா, வீட்டில் ஒரு முக்கியமான வேலை அப்படின்னு சொல்ல, உங்களுக்குலாம் வேலை பார்க்குறதுக்கு நான் ஒன்றும் இல்லை, நான் அப்படி தான் கடைக்கு போவேன், என்ன என்னை கடைக்கு கூட போக விடாமல் வீட்டில் அடக்கி வைக்கலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, அட ஆக்கங்கட்ட மூதி நீ இரு, நான் வந்துட்டு என்ன விஷயம்னு சொல்கிறதுக்குள்ளே நீ வாட்டு அடிக்கிட்டே போகிற, ஒரு முக்கியமான விருந்தாளி வர வேண்டியது இருக்குது, அது வரைக்கும் நீ இரு, அதுக்கடுத்து போ அப்படின்னு சொல்ல, அது யார் விருந்தாளி அப்படின்னு சொல்ல, ஏன் உடனே உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லணுமா, இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, கால் வேற வலிக்கே அப்படின்னு சொல்ல, கண்ணு முன்னு தெரியாமல் வந்தால் எப்படி அப்படின்னு சொல்ல, ஏய் கண்ணில் மண்ணு தெ விழுந்ததுனால தாண்டி நான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, நீ பாட்டுக்கு அவங்கள தனியாக விட்டு போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வந்துட்டு திட்டுறாங்க. ஆமாம் என் பையன் கீழே விழுந்துருவான்ல அதனால தான் பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு போனேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆமாம் இவ ஒரு அறிவு கட்டவ, என்னத்தையாவது உனத்தை உளறிக்கிட்டு இருப்பா, சரி சரி நீ உள்ளே போ, விருந்தாளிகள்லாம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்ல, சிவபாலன் வேற வீட்டில் இல்லை, இந்த கிறுக்கு வேற ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்துட்டு கிச்சனுக்குள்ளே போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு கெஸ்டெல்லாம் வர்றாங்க. உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அப்போது சனியங்கிட்ட எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு போல அப்படின்னு சொல்ல, ஆமாய்யா நீங்கள் எவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் நான் எதுவும் பண்ணாமல் இருப்பேனா, நம்ம வீட்டுக்கு தான் பொண்ணு கொடுக்க ஆ ஊன்னு போட்டி ஓட்டு கிடக்காங்களே, சொன்னதும் உடனே கிளம்பி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஆ உட்காருங்க உட்காருங்க, என் பையன் நல்ல அம்சமான பையன், கவர்மெண்ட் வேலை பார்க்க போகிறான், என்ன பாப்பானோ பார்க்க மாட்டானோ, ஆனால் சொத்து நமக்கு ஏகப்பட்டது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏ பாக்கியம் எங்கே இருக்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட பாக்கியம் வந்துட்டு வர்றாங்க. யார் இது அப்படின்னு கேட்க, நம்ம சிவபாலனை பார்க்க வந்திருக்காங்க மா பொண்ணு வீட்டுக்காரங்க அப்படின்னு சொன்னதும் பாக்கியம் வந்துட்டு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ இந்த கிறுக்கு எதனால உனத்தை பண்ணிக்கிட்டே இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் உங்களை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இது பொண்ணோட அம்மா, அது வந்துட்டு என்னோட தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணோட அப்பா எல்லாமே வந்துட்டு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. எங்களுக்கு ரொம்ப சொத்து இருக்குது, ஃபேக்ட்ரி இருக்குது, ஷிஃப்ட்டுக்கு நூறு பேரை வச்சு வேலை வாங்குகிறோம், எங்ககிட்ட இருபது கோடிக்கு மேலே சொத்து இருக்குது, இரநூத்தம்பது பவுன் நகை இருக்குது, இதுக்கு மேலே என் ப தம்பியோட சொத்தெல்லாம் உங்களுக்கு தானே, அவ பொண்ணுக்கு தான் வரப்போகுது, எல்லாமே பையனுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஆ ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறு வெறுன்னு சவுந்தரபாண்டி உள்ளே போய் ஏன் உடனே உன் பையனை வர சொல்லு அப்படின்னு சொல்ல பாக்கியமும் ஃபோன் போடுறாங்க. சிவபாலன் வந்துட்டு ஃபோனை அட்டன் பண்ணங்களையும் டக்குன்னு சவுந்தரபாண்டி பிடுங்கிடுறாங்க. ஸ்பீக்கரில் போட்டுட்டு பேசு பேசு அப்படின்னு சொல்ல, எங்கடா இருக்க அப்படின்னு சொல்ல, வீரா விட்டுட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீ அந்த வெறும் பையன் தங்கச்சி கூட சுற்றுனதெல்லாம் போதும், முக்கியமான விஷயம் உடனே வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்ல, என்னம்மா இவர் பேசிகிட்டு இருக்காரு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்க, முதல்ல நீ வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்ன இது எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் வேகமா வீட்டுக்கு வர்றாங்க. அங்கிட்டு வந்துட்டு சண்முகத்தை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா ஃபோட்டோ பார்த்து ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருக்க கனி இசைக்கு வர்றாங்க. என்னன்னே அம்மா ஃபோட்டோ பார்த்து நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இன்னைக்கு நம்ம அம்மாவுக்கு பிறந்த நாள், எங்கே பார்த்தாலும் அம்மா இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே அவங்க அம்மா ஃபோட்டோ பார்த்த மாணிக்கு நின்று வருத்தப்படுறாங்க. அடுத்து சவுந்தரபாண்டி வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சிவபாலன் வேகமா வர்றாங்க. அதை பார்த்தது பொண்ணு வீட்டுக்காரங்க, இது யார் வேலைக்கார தம்பியா அப்படின்னு கேட்க, வேலைக்காரனா அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாருமே ஷாக் ஆகி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவன் தான் என் பையன், பார்க்க கம்பீரமாக இருக்கான் தெரியலையா, போய் நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அமுச்சு விடுறாங்க. என்னம்மா இது என்ன நடக்குது அப்படின்னு கேட்க, பொண்ணு வீட்டுக்காரங்களா அப்படின்றாங்க. இந்த அப்பாவுக்கு வேறு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் என்ன பொருட்காட்சி பொம்மையா குரங்க உத்து பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க என்ன உட்காந்து அப்படின்னு சொல்ல, இப்போதைக்கு நீ சரின்னு சொல்லுவையி, நீ தாலி கட்டினா தானாடா, அதெல்லாம் வேணான்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி எப்படியோ ரெடி பண்ணி கூப்பிட்டு வந்துடுறாங்க. வெளியில் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போகிறான், எப்படியோ தாசில்தாரை ஆக்கிடுவேன் அப்படி இப்படின்னு இந்த பக்கம் பல்தா விட்டுக்கிட்டு இருக்க, இங்கிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, நாங்கள் மாப்பிள்ளைக்கு எல்லாமே பண்ணிவிடுவோம், நகை போட்டுருவோம், பொண்ணை வந்துட்டு ஜாம் ஜாமுன்னு வச்சுக்கிட்டா போதும், வருஷத்துக்கு ஒரு தடவை மாதிரி அவுட்டிங்லாம் அமுச்சிருவோம், ஒரு தடவை உங்களை பார்க்கவும் அமுச்சிருவோம் அப்படின்னு சொல்ல, என்னது பார்க்க அமுச்சிருவீங்களா புரியலையே அப்படின்னு சொல்ல, ஆமாம் என்ன தரகரை சொல்லலையா, இவர் வந்துட்டு எங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறார், வீட்டோட மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது ஏ ஆக்கங்கிட்ட மூதி அப்படியே க மண்டையில் கொட்டினா மண்டை பொளந்து போயிடும், ஒழுங்கா இங்கேருந்து எந்திரிச்சு ஓடு அப்படின்னு சொல்ல, என்னங்க இப்படி கோவப்படுறீங்க, உங்கள் மூத்த பையனே அப்படி தானே அமுச்சு விட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஒழுங்கா ஓடிடுங்க, கொலை வெறியில் இருக்கேன், அத்தனை பேரையும் சீமனை தண்ணியை ஊற்றி கொளுத்து போடுவேன் அப்படின்னு சொல்ல அவங்க எல்லாரும் வந்துட்டு போயிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு சிவபாலனும் பாக்கியமும் சவுந்தரபாண்டியை பார்த்து சிரிக்கிறாங்க. இதை பார்த்து கடுப்பான சவுந்தரபாண்டி சனியை கழுத்தை பிடிச்சே நங்கு நங்கு நங்குன்னு வந்துட்டு குத்தி அடி அடின்னு அடிக்கிறாரு. அதையும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.